SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள். வாசிப்பது மரிய மெர்சி.
மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் அக்கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பாபுவை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். மேடைக்கு வந்த அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஓ.எஸ். மணியன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ், தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர்.கே. பாரதி மோகன், தேமுதிக மாவட்ட செயலாளர் ஜலபதி, கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திரு டி. மகேஷ்குமார் அவர்கள் தென்காசி மக்களவை தொகுதியில் உள்ள டாக்டர் பாபா சாஹேப் அண்ணல் பி.ஆர். அம்பேத்கர் அவர்கள் சிலை மற்றும் பெருந்தலைவர் கு. காமராஜர் சிலை, பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் சிலை ஆகிய தலைவர்கள் திருவுருவ சிலைகளுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தனது தொகுதியில் முதல் கட்ட பிரச்சாரத்தை துவக்கினார். பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னமான யானை சின்னத்தில் தனக்கு வாக்களிக்குமாறு தென்காசி மக்களவை தொகுதி வாக்காளர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர் எஸ்.பி. அன்பு தேவேந்திரன், மாவட்ட செயலாளர் கடையம் மு. கஜேந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி. திருமுருகன், தென்காசி ஒன்றிய தலைவர் குற்றாலம் பி. வீரமணி, தென்காசி ஒன்றிய செயலாளர் முருகேசன், சொக்கம்பட்டி இசக்கி பாண்டியன், குத்துக்கல்ல வலசை ரமேஷ் ஆகியோர் வாக்கு சேகரிப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். வருகின்ற 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் திமுக, பாஜக, அதிமுக கூட்டணியினர் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சிக்கு உட்பட்ட 17வது வார்டில் இந்தியா கூட்டணியின் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் வை. செல்வராஜை ஆதரித்து நகர்மன்ற தலைவர் பாத்திமா பஷீரா தலைமையில் திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். 17வது வார்டு புளியங்குடியில் நடைபெற்ற வாக்கு சேகரிப்பில் வீடு வீடாக சென்று திமுகவின் 3 ஆண்டு காலம் தமிழக மக்களுக்கு செய்த சாதனைகள் விளக்கி பொதுமக்களிடம் கதிரருவாள் சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் மயிலை சப்தஸ்வரங்கள் சார்பில் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பரதம் பயின்ற மாணவிகளின் முதல் அரங்கேற்றம் நிகழ்ச்சியாக சலங்கை பூஜை விழா துவங்கியது. இதில் பரதம் பயின்ற மாணவிகளின் பரதநாட்டியம், புஷ்பாஞ்சலி, ஓம்காரநாதம், திருக்கோணேஸ்வரர் கௌதமம் என ஆடி கொண்டை முடி அலங்கரித்து தில்லானா உள்ளிட்ட நாட்டிய நாடகங்கள் மற்றும் பாரத நாட்டியம், நாட்டை ராகம், நீதிமதி ராகம், ஹம்சா நந்தி ராகம், புள்ளித்த ராகங்களில் ஆதி தாளம், ராகங்களில் கீர்த்தனை, பாடல்களுக்கு நடனம், தனிப்பாடல் நடனம் என்று பல வகையான பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாடலுக்கேற்றவாறு மாணவிகள் அபிநயங்கள் பிடித்து ஆடிய காட்சிகள் காண்போரை பிரமிக்கச் செய்தது. மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன.
அஇஅதிமுகவின் தலைமையிலான கூட்டணியின் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் பெற செய்யும் வகையிலான வெற்றி களப்பணிகளை மேற்கொள்வது குறித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கான கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்திரா நகர் லட்சுமி நாராயணன் மகாலில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தேர்தல் வெற்றிக்கான களப்பணிகள் எவ்வாறு மேற்கொள்வது குறித்து கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளர் விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி கழக தலைமை தேர்தல் பொறுப்பாளர் KT Rajendra Balaji அவர்கள் வழங்கினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் கூட்டணி கட்சியினரை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் மத்திய இணையமைச்சரும் நீலகிரி பாராளுமன்ற பாஜக வேட்பாளருமான முருகன் முன்னிலையில் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். பாஜகவின் கூட்டணி கட்சிகளான பாமக, ஜாஜேகே, அமமுக, OPS அணி நிர்வாகிகள் மற்றும் உள்ளூர் பிரமுகர்களை சந்தித்த பாஜக நீலகிரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் முருகன் தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் நீலகிரி பாராளுமன்ற குழு பொறுப்பாளர் வக்கீல் அஜித்குமார், மாவட்ட தலைவர் கலைவாணி விஜயகுமார், சக்தி நகர பாஜக செயலாளர் செல்வராஜ் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாசா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் காஞ்சிபுரத்தில் பாமக சார்பில் அக்கட்சியின் வேட்பாளரான ஜோதி வெங்கடேசன் மாங்கனி சின்னத்தில் போட்டியிடுகிறார். பொதுமக்களை சந்தித்து இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரித்தார். இந்து மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் முத்து, பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன், மாவட்ட தலைவர் உமாபதி, வே. மகேஷ்பாபு உள்ளிட்டோருக்கும் உடனிருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் தினேஷ். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி வாக்குப்பெட்டி இயந்திரங்களை சட்டமன்ற தொகுதி வாக்கு இயந்திர பெட்டி வைக்கும் அறைக்கு கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட வெங்கடாபுரம் கிராமத்தில் வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணியில் காஞ்சிபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலர் கலைச்செல்வி மோகன் வீடு வீடாக வழங்கி வருகின்றார். இந்நிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலகம் சார்பில் வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் வழங்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதில் வாக்குப்பதிவு செய்ய வேண்டிய இடம், நேரம், வாக்காளர் வரிசை எண் ஆகிய விவரங்கள் உள்ளன. இதனால் வாக்காளர்களை அடையாளம் காண்பது அனைவருக்கும் எளிதாக இருக்கும். வாக்காளர் பட்டியல் துணை கொண்டு பூத் ஸ்லிப் வழங்கி அவர்களிடம் கட்டாயம் 100% அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்துகின்றனர். இதில் வாக்குப்பதிவு செய்யும் வாக்காளர்கள் 13 வகையான ஆவணங்களை காட்டி வாக்களிக்கலாம் என மாவட்ட தேர்தல் அலுவலர் கலெக்டர் கலைச்செல்வி மோகன் அறிவித்துள்ளார். இதனை அடுத்த இரண்டாம் கட்டமாக வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்கள் பெயர், சின்னங்கள் பொருந்தும் பணி வேட்பாளர்கள் முன்னிலையில் நடைபெறும் என அவர் தெரிவித்தார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் பாபு.